மாதவிடாய் காலம் துவங்கியாச்சு, நல்ல ப்ளீடிங் எல்லாம் இருந்து நார்மலா இருந்து திருமணம் ஆறாங்க. அந்த திருமண காலத்துல குழந்தை பேருக்காக வரும்போது, திருமணமாகி குழந்தை பேருக்காக வரும்போது பெண்ணினுடைய நலம் எப்படி இருக்கணும்? முதல் விஷயம் என்ன தெரியுமா? கல்யாணம் ஆகி அவங்க வந்து திருமண வாழ்க்கையை துவங்கிட்டாங்கன்னா மாசம் மாசம் இல்லைன்னா பார்க்கும் போதெல்லாம் என்ன விசேஷம்னு தயவு செய்து கேட்காதீங்க. இதுதான் முதல் அறிவுரை. அந்த பெண்ணுக்கு எவ்வளவு வலியை ஏற்படுத்தும்னு அந்த பெண்ணை கேட்டால் தான் தெரியும். மாசம் மாசம் பார்க்கும்போது என்னம்மா விசேஷம், என்னம்மா விசேஷம், ஏன் உங்கள்கிட்ட சொல்லணும், ஏன் உங்கள்கிட்ட பேசணும், அது அவர்கள் இரண்டு பேரும் எடுக்க வேண்டிய முடிவு. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டியது, இரண்டு ஆண்டுகள் எந்தவித தடையும் இல்லாத குடும்ப உறவு இருந்து குழந்தை பேரு வேணும் என திட்டமிட்டு இரண்டு ஆண்டுகள் அவர்கள் முயற்சித்ததுக்கு அப்புறமும் குழந்தை பேரு கிடைக்க தாமதமாகுதுன்னா தான் மருத்துவரே போய் பார்க்கணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. இருபத்தாறு வயசுல கன்சீவ் ஆகுது, உடனே இருபத்தாறு வயசுல திருமணம் ஆகுது, உடனே போய் இப்பா டைம் ஆயிருச்சு, அடுத்த மூணு மாசம் எப்படியா கன்சீவ் ஆயிரு. எத்தனை பெண்கள் மன வருத்தத்தோடு இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்களுக்கு உடல் நல பிரச்சனையை விட மனநல பிரச்சனை தான் மிக அதிகம். அப்ப அந்த உள்ளத்தில் அந்த சிக்கலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சமூகமாக இந்த பண்பட்ட சமூகம் இருக்கக்கூடாது நண்பர்களே. நாம் அப்படி கேள்வியை கேட்கக்கூடாது. அது இயல்பாக இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம், நடக்க உறுதியா. அதை